ஒன்னும் ஆகாது. திமுக நினைச்சதெல்லாம் நடக்காது. எனவேதான் சொல்லுகிறேன், நீங்கள் எல்லாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய 5 கட்சிக்கு போயிட்டு வந்த அமாவாசை அடையாளம் காட்டிய தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது இந்த உடலிலே உயிரும் உதிரமும் உள்ளவரை இந்த இயக்கத்திற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று மேடை தோறும் முழங்கிக் கொண்டிருந்தார் ஒருவர். ஏனென்று சொன்னால், ராமேஸ்வரப்பட்டியில இருந்த ஒருவனை அடையாளம் காட்டிய தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அடையாளம் காட்டிய தாயை வணங்கிய கை வார்த்தைகளால் திமுகவை திட்டிய அதே வாய் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருந்து போனார், அதே டைலாக் தான். உடலில் உயிரும் உதிரமும் உள்ளவரை டிடிவி தினகரன் அவர்களை முதலமைச்சராக்காமல் விட மாட்டேன். ஆனா முதல் நாள் நைட்டு 11 மணிக்கு சொல்றானியா, அடுத்த நாள் காலையில திமுக போய் சேர்ந்துட்டான். அது முடிஞ்சது. அதுக்கப்புறம் அதே டைலாக், உடலில் உயிரும் உதிரமும் உள்ளவரை ஸ்டாலினுக்கு விசுவாசமாக இருப்பேன். இப்ப பார்த்தார், நீ ஸ்டாலின் எடுபடாதாட்டு இருக்குது, உதயநிதி ஸ்டாலினை புடிச்சிட்டார். இப்ப அதே டைலாக், நீ என்ன டைலாக் பேசினாலும் சரி, உன்னுடைய சகாப்தம் karur மாவட்டத்திலே முடிவு கட்டப்படும். எங்களுடைய இளைஞர் பட்டாளம் புறப்பட்டால் திமுகவை தவிடுபடியாக்கி விடுவோம். நான் சொல்றேன், அராஜகம் பண்ணணும், பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சேன்னா எங்க வேணாலும் வச்சுக்கலாம், எங்க வேணாலும் வச்சுக்கலாம். நாங்க நினைக்கிறோம் இளைஞர்களை ஒருமைப்படுத்த ஒழுங்குபடுத்த வேண்டும், ஒவ்வொருவனையும் ஒரு விவேகானந்தரை போல உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அந்த இளைஞனுக்கு பின்னால் அவனது குடும்பம் இருக்கிறது, அவனுடைய குடும்பம் இருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் கணக்கு போட்டு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீயே எதையாவது வாங்கி ஊத்தி எப்படியாவது பிரச்சனை பண்ணி, அதாவது அந்த வழியிலேயாவது ஆட்சிக்கு ஜெயிச்சிடலாம்னு ஒரு கணக்கு போட்டு அடாவடி செய்ய நினைத்தால் சரியான பதிலடி கொடுப்போம், சரியான பதிலடி கொடுப்போம். நீ சொல்ற ஒரு மீட்டிங்ல பார்த்தேன், நான் ஒண்ணு காந்தி அல்ல, நாங்க வந்தால் இன்னும் 3 மாசம் போனா நாங்க நரம்பு எடுப்போம்னு சொல்றிய. நாங்க நரம்பு மட்டுமல்ல இன்னொன்னையும் சேர்த்து எடுத்துருவோம். எப்படி? நரம்பு மட்டுமல்ல இன்னொன்னையும் சேர்த்து எடுத்துருவோம். பாத்துக்க, ஞாபகம் வச்சுக்க. அந்த டைலாக் எல்லாம் கொப்பனும் அங்கங்க வச்சுக்க, இங்க எடுக்க. ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறோம். அராஜகம் வேண்டாம். நம்முடைய அமைதியான வழியிலே தேர்தலை சந்திக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் தவறு செய்து கொண்டிருந்தால் அதை எப்படி அளக்க முடியும் என்பது எங்களுக்கு தெரியும்.
3 மாசம் போனா ஆட்சிக்கு வந்தா உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், ஒரு ஐஜியை பார்த்து, நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன அதிமுக காரன் பூரா அந்தமானுக்கு போயிருவோமா கேட்கிறேன். அதெல்லாம் அந்த காலம். நீ இவ்வளவு வீரவசனம் பேசிக்கிட்டே இருக்கிறிய. உள்ளாட்சி மன்ற தேர்தலில தமிழகத்திலே முதன்மையான மாவட்டம் 100% உள்ளாட்சியில வெற்றியை பெற்றிருக்கிறோம். 8 ஒன்றிய குழு பெருந்தலைவர்களை பெற்றிருக்கிறோம். மாவட்ட ஊராட்சி குழுவை பிடித்திருக்கிறோம். நீ ஒன்ன கூடிய பார்க்கலாம். நீ போய் அங்க போய் கோழி சொல்லிட்டு இருக்கிற அராஜகம் பண்ணி ஜெயிச்ச அந்த வேலைகள் கிடையாது. நாங்கள் நியாயமாக தேர்தலை சந்தித்து பெற்ற வெற்றி அது. நியாயமாக தேர்தலை சந்தித்து பெற்ற வெற்றி. உன்னையாட்டமல்ல, இந்த பித்தலாட்டம் பண்ணி ஜெயிக்கணுங்கிற அவசியம் இந்த அதிமுகவுக்கு என்னைக்கும் கிடையாது. அதுதான் நடக்க போகுது. தமிழகத்திலே 4 சட்டமன்ற தொகுதிகள், இந்த karur மாவட்டத்தில், இந்த karur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 தொகுதிகளிலும் 50,000 வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி. என்ன வேணாலும் பண்ணலாம், நீ உன் மாயாஜாலம்லாம் ஈடுபடாத. ஏனென்று சொன்னால் திமுகவில் இருந்து இன்றைக்கு மேடையில் இருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர் இருக்கிறார்கள், பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள். karur மாவட்டத்திலே நிறைய பேர் இன்று இந்த இயக்கத்தில் வந்து இணைந்திருக்கிறார்கள். அவர்களையும் ஒரு அரவணைத்து அண்ணன் தம்பிகளாக பழகி இந்த இயக்கம் வெற்றி பெறுவதே ஒரே குறிக்கோளாக நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதில் இளைஞர்களாகிய உங்களுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு. ஏனென்று சொன்னால் விவேகானந்தர் சொன்னார், 100 இளைஞர்களை கொடுங்கள், இந்த இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். நீங்கள் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறீர்கள் karur மாவட்டத்தில். இளைஞரணி அம்மாவுடைய இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த இளைஞர் படை இருக்கிறது. ஆனால் அந்த இளைஞர் படையின் துணையோடு திமுகவை karur மாவட்டத்தில் ஓட ஓட விரட்டி அடிப்பது இந்த இயக்கத்தினுடைய வேலை, இந்த இளைஞர் படையினுடைய வேலை. எங்களை செய்து காட்டுகிறோமா இல்லையா என்று பார். 2021 வந்துவிட்டது தேர்தல். இன்னும் ஓரிரு வாரங்களிலே தேர்தல் அறிவிப்பு வர இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பணி, அதை ஏதோ திசை திருப்பிட்டு போற, அதை பத்தி கவலை இல்லை. நாம் செய்த திட்டங்களை, அம்மா அவர்கள் கொடுத்த திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொன்னால் போதும். அம்மா கொடுத்த திட்டங்கள் தமிழகத்தில் எங்கும் கிடையாது, எந்த மாநிலத்திலும், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. அத்தனை திட்டங்களை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த அத்தனையும் மாண்புமிகு முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்.